அனைவருக்கும் வணக்கம். Kannitamil Padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயல் இரண்டில் உள்ள கவிதை பேழை இயற்கை பிறகொருநாள் கோடை ஐயப்ப மாதவன் அவர்களை இயற்றிய அற்புதமான கவிதை பேழை பிறகொருநாள் கோடை. ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து இந்த பகுதி எடுக்கப்பட்டிருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையை சேர்ந்தவர் கவிஞர் ஐயப்ப மாதவன். இதழியல் துறை, திரைத்துறை சார்ந்து இயங்கி வருபவர். இன்று என்ற கவிதை குறும்படத்தையும் மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி முதலான கவிதை நூல்களை இயற்றியிருக்கிறார். ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்ற தொகுப்பில் இந்த கவிதை இடம்பெற்றிருக்கிறது. ஐயப்ப மாதவன் அவர்கள் இதழியல் துறை, திரைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர். இன்று என்ற கவிதை குறும்படத்தையும் மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி இது மூன்றும் கவிதை நூல்கள். இன்று என்பது கவிதை குறும்படம், மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி இதெல்லாம் அவருடைய கவிதை நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம், கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. கொடை ஐயப்ப மாதவன் அவர்கள் இயற்றியது. மாறுபட்ட இரண்டு இணைகின்ற போது புது அழகு புலப்படுகிறது. மாறுபட்ட இரண்டு இணைகின்ற பொழுது ஒரு புதுமையான ஒரு அழகு ஒன்று புறப்படுகிறது. பகலும் இரவும் சந்திக்கும் அந்த சந்தி அப்படிங்கிற சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு அழகு. கரையும் கடலும் சேரும் ஓரமும் ஒரு அழகுதான். மலையினூடே வெயில் வருகின்ற வேளையும் ஒரு அழகுதான். இதெல்லாம் பார்க்க பார்க்க திகட்டாதவை, எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய சுவை தரக்கூடியவையாக இருக்கும். நீரில் நனைந்து வெயில், நீரில் நனைந்து வெயிலில் காயும் நகரத்தில் பளபளக்கும் மரக்கிளைகள் சொட்டும் நீர்த்துளிகளில் வெயில் கண்டு மகிழ்ந்த பறவைகளின் இசைப்பும் நெஞ்சில் திடமாய் வழிகின்றன. வெயில் கண்டு மகிழ்ந்தாலும் மீண்டும் மழைக்காக கெஞ்சும் நெஞ்சம் ஏங்கத்தானே செய்கிறது. என்னதான் மழை பெய்ஞ்சி வீழ்ந்து இடங்கள் பார்த்தாலும் மறுபடியும் மழைக்காக ஏங்கிதானே இருக்கிறது இந்த உலகம். அற்புதமான இயற்கை வர்ணனையில் இந்த கவிதையை ஐயப்ப மாதவன் அவர்கள் இயற்றியிருக்கிறார்.
மழைக்காலத்தில் சூரியனின் திடீர் பயணம், காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சம். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது. மழைக்காலத்தில் மழை பெய்து கொண்டிருக்கின்ற வேளையில திடீரென்று சூரியன் இந்த பூமியில் படுகிறது. அதாவது திடீர் பயணம் என்று சொல்றார். காய்கிறது நனைந்திருந்த வெளிச்சமெல்லாம், எங்கெல்லாம் மழை விழுந்து நனைந்து போயிருக்கிறதோ அந்த இடம்லாம் மறுபடியும் வெயில் பட்டு காய ஆரம்பித்து விட்டது. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாக மாறுகிறது. இந்த நகரம் பட்டை தட்ட வெள்ளை வைரமாக மாறுகிறது. நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள். இந்த பூமியில எவ்வளவோ இடங்களில் நனைந்திருந்த நீர்த்துளிகளை எல்லாம் உதடுகளாக குவித்து, அது பாருங்க, மேலே சூரியன் ஒரு முகம் போல வாயை திறக்கிறாங்க, அப்படியே கீழே வந்து பூமியில் இருக்கிற நீர்களை எல்லாம் அந்த ஒளிக்கதிர்கள் அப்படியே உறிஞ்சுகிறது. அப்படி உறிஞ்சி எடுக்கிறது ஒளிக்கதிர்கள். சுவரெங்கும் இருந்த அழிந்த மாயத்தில் வருத்தம் தூய்கிறது. சுவர்களில் நீர் சுவடுகளாக இருந்தது, அதெல்லாம் இந்த சூரியன் பட்டவுடனே அப்படியே மாய்ந்து போகிறது. தலையசைத்து உதறுகிறது மீதமான சொட்டுகளை ஈரமான மரங்கள். அந்த மரங்களில் மேலே விழுந்திருந்த மழைத்துளிகள் எல்லாம் காற்றில் அசைந்தவுடன் ஒன்று ஒன்றா மீதி இருக்கக்கூடிய ஈரமான சொட்டுகளெல்லாம் கீழே விழுகிறது. வெயில் கண்ட பறவைகள் உற்சாகம் பீரிட சங்கீதம் இசைக்கின்றன. வெயிலை பார்த்தவுடனே பறவைகளெல்லாம் உற்சாகமாக சங்கீத இசைகள் இசைக்கின்றன, அதனுடைய குரல்களை உயர்த்துகின்றன. மழை கனவிலிருந்து விடுபடுகிறது இந்த ஊர். மழை அப்படின்ற ஒரு கனவிலிருந்து இந்த ஊரானது விடுபட்டு போகிறது. இன்னும் நான் வீட்டுச் சுவரில் செங்குத்தாய் இறங்கிய மழையை இதயத்தினுள் வழிய விட்டு கொண்டிருக்கிறேன். இன்னமும் நான் மழை அப்படின்ற கனவுல என் இதயத்துக்குள்ளே விட்டு அதை வழிய விட்டு கொண்டிருக்கிறேன். கையேந்தி வாங்கிய துளிகள் நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது. நான் மழை வந்த பொழுது அதை துளிகளை எல்லாம் கையில் தாங்கிய பொழுது அந்த ஈர துளிகளெல்லாம் என் நரம்புகளுக்குள் போல் வீணை மீட்டுவதாக இன்னும் நினைவுகள் இருந்து கொண்டிருக்கிறது. போன மழை திரும்பவும் வருமென்று மேகங்களை வெறித்து கொண்டு அலைகிறேன். பிறகொரு நாள் கோடை வந்து விட்டது.
மழை விழுந்து முடிந்து போன இந்த நேரம் மறுபடியும் மழை வரும் என்று நான் மேகங்களை வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறேன். மறுபடியும் மீண்டும் ஒரு நாள் எனக்கு மழை வந்துவிட்டதாக எண்ணுகிறேன். மீண்டும் பிறகொரு நாள் கோடை வந்துவிட்டது, மீண்டும் மற்றொரு நாள் அந்த கோடை வந்துவிட்டது என்று மழைக்காக ஏங்கும் நெஞ்சத்தை நினைவாக இந்த பாடல் இடம்பெறுகிறது. எத்தனை முறை மழைகள் வந்து பூமியை நனைத்திருந்தாலும் ஒவ்வொரு முறையும் மழை வர வேண்டும் என்று இந்த மனித உயிர்களானது, அனைத்து உயிர்களுமானது ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இது வரைக்கும் இந்த பகுதியில் பிறகொரு நாள் கோடை அப்படிங்கிற பகுதியை பார்த்துருந்தோம். இதிலிருந்து பாடல் வரிகள் கொடுக்கலாம், முக்கியமான கருத்துக்கள் கொடுத்துட்டு இதில் விடைகளாக வினாக்கள் அமையலாம். இவருடைய கவிதைகள் என்ன தொகுப்பு இருக்குது, அந்த கவிதை குறும்படம் என்ன என்று அப்படிங்கிறது, இந்த மூன்று மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறு ஒருவன், நீர்வெளி, இதெல்லாம் கவிதை நூல்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதை பார்த்து வச்சிங்க. நன்றி. அடுத்த வேலையில், ஒளிப்பேழையில் அடுத்த ஒரு சிறப்பான ஒரு பகுதியை பார்க்கலாம். இந்த அலைவரிசை, அதாவது இந்த சேனலை யாரெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களோ தயவுசெய்து இந்த குழுவில் இணையணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா லைக் போடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இந்த பகுதிகள் இடம்பெறுகிறது. ஒவ்வொரு பகுதியுமே ரொம்ப முக்கியமான பகுதிகள் தான். எல்லா விஷயமும் எந்த கருத்தும் வேண்டாம் என்று ஒதுக்குவதற்கில்லை. ஒவ்வொன்றும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அனைத்தையும் பார்த்தா மட்டும்தான் வாழ்வில் ஏதேனும் ஒரு வகையான நிலையில் வெற்றியை அடைய முடியும். அதனால் தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நான் போடுறது வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எடுத்த உடனே உங்களுக்கு வந்து சேரும். நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உடனே எங்களுக்கு பதிவு செய்யுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன என்பதை நான் தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் உங்களுடைய அறிவு வளர்ச்சியை தீனி போடுவதாக என்னுடைய ஒளிப்பேழைகள் அமையட்டும். நன்றி, வணக்கம்.